நைஸா அப்படியே கொக்கியை போட வேண்டியதான். எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது. ஆனாலும் மனசு முழுக்க ஒரே ஒரு வருத்தம் தான். என்ன தங்கம், உனக்கு என்ன வருத்தம்? இந்நேரத்துக்கு நம்ம கூட மகா இருந்திருந்தா எம்பிட்டு நல்லா இருந்திருக்கும். மகா எடுத்து இந்த விசேஷத்தெல்லாம் பண்ணியிருக்கணும். பாவம் அந்த புள்ளதான் அங்க இருக்கா, அதுதான் மனசு வருத்தமா இருக்கு. என்ன பண்றது, விதியா இல்ல சதியா? யார சொல்லி என்ன குத்தம்? அவங்க பெத்தவங்க தான் அப்படி இருக்காங்கன்னா இந்த பிள்ளைக்கு அறிவு வேண்டாமா? புருஷன் எப்படி தங்க தங்கமா தாங்குறான்? ஒரு வரதட்சணை கொடுமை பண்றானா இல்ல ஏதாவது ஒண்ணா? ஒன்றும் கிடையாது. நீ கட்டுன சிலையோட வந்தா மட்டும் போதும்னு தானே இவன் தங்கம் தங்கமா தாங்குனா. இந்த டிவில எல்லாம் பாருங்க, எதை எடுத்தாலும் வரதட்சணை கொடுமை, வரதட்சணை கொடுமை, வரதட்சணை கொடுமை. அப்பா பாப்பா பாப்பா அதெல்லாம் பார்த்தாலே பகீர் பகீர்னு இருக்குது. ஒரு காலத்துல பொம்பளை பிள்ளைங்களை பெத்தா தான் மனசுக்கு நிம்மதி, பையனை பெத்தா கூட ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணிவிட்டு வந்துருவான்னு இருக்கும். இப்ப பிள்ளைய பெத்தா பிள்ளைய கட்டி கொடுக்குற வரைக்கும் கூட ஏதோ ஒண்ணு பண்ணி கட்டி கொடுத்தாச்சுன்னா அவங்க வீட்டுல வரதட்சணை கொடுமை வரதட்சணை கொடுமை அந்த பாடு படுத்தி புள்ள உசுரையே எடுத்து போடுறாங்க. இதை சொல்லி குத்தம் பண்றதா? இப்படியெல்லாம் பண்ணியிருந்தா கூட ஒரு நியாயம்னு சொல்லலாம். எதுவுமே பண்ணாம பொண்டாட்டி தாசனா இருந்தவனுக்கு இந்த ஒரு நிலைமை. என்னத்த சொல்றது? அவங்கவுங்களுக்கா அவங்கவுங்க வாழ்க்கை முக்கியம்னா அவங்கவுங்களா எடுக்கிற முடிவு தான். நம்ம போய் அதெல்லாம் எதுவும் சொல்ல முடியுமா? ஆஹா, நமக்கு நேக்கா வந்திருக்காளுக. இதுதான் சாக்கு, நல்லா ஏத்தி விட்டுற வேண்டித்தான். யானை தான் தலையிலே மண்ணவாரி போட்டுக்குன்ற மாதிரி நல்ல வாழ்க்கையை குழி தோண்டி இந்த புள்ளைய புதைச்சிக்க போறா. என்னம்மா பண்றது, அவங்க அவங்க தலைவிதி அப்படி இருக்கு. ஒன்று சொல் புத்தி வேணும், இல்லையா சுய புத்தியாவது வேணும். என்னை அடிச்சு புட்டு என் கண்ணத்தை வீங்க வச்சு புட்டு என் புருஷனை அப்படி நெட்டுக்கா நிறுத்தி போடுவேன்னு சொல்லிட்டு கூட்டிக்கிட்டு போனான். சரி, போன இடத்துல நல்லா இருக்காங்களேன்னு நானும் சந்தோஷப்பட்டேங்க. நானும் அம்பிட்டு சந்தோஷப்பட்டேன். நீங்களாம் சொன்ன நம்ப மாட்டீங்க. நீ இப்ப சொல்றதாடி என்னால நம்ப முடியல. அடி மனசுல இருக்குது எல்லாம் எப்படி வாய் வழியே வருது பாரு. வரட்டும் வரட்டும். ஒரு சிலரை அடங்க விட்டு வேவு பார்க்கலாம், உன்னையெல்லாம் ஆட விட்டு தானே வேவு பார்க்கணும். நீ பேச ஆரம்பிச்சாதானே உன் வயித்தெரிச்சல் என்னன்னு எங்களுக்கு தெரியும். பேசு. என்னைய பொறுத்த வரைக்கும் சந்தோஷம், புள்ள குட்டி பொண்டாட்டியோட சந்தோஷமா இருக்கணும். சின்ன வயசுல நான் அம்புட்டு கொடுமைப்படுத்திவிட்டேன். ஆனா இதெல்லாம் நினைச்சா இப்ப வருத்தமா இருக்கு. ஆனாலும் எனக்கு ஒரு சந்தோஷம் இப்போ. என்ன என்ன சந்தோஷம்? அன்னைக்கு நான் அப்படி கட்டுக்கோப்பா வளர்க்க வந்தானே இன்னைக்கு பொறுப்புல புருஷனா இருக்கான். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நான் தானே. அன்னைக்கு தருதலையா வளர்த்ததுனாலதான் இன்னைக்கு உன் பயலுக தருதலையா இருக்கானுங்க. அதுக்கு காரணம் யாரு? நீ தானே. எவ்வளவு வயித்தெரிச்சலை கொட்டி குடும்பத்தை பிரிக்கலான்னு பார்த்தா எவ்வளவு நம்ம வயித்தெரிச்சலை கொட்டிக்கு வாழுக போல இருக்கே.
ஓ மனமே, ஓ மனமே, சில்லு சில்லாய் உடைந்தது ஏன்? மலையை தானே யாசித்தோம், கண்ணீர் துளிகளை தந்தது யார்? ஐயா பார்த்து இறங்கிக்கோங்க ஐயா.
மடி பார்த்து இறங்குமா.
மடி நீங்க இங்க இருங்க, நான் தோட்டத்துக்கு போயிட்டு சந்தோஷம் கூட்டிட்டு வந்துடுறேன்.
அண்ணா, அவர் வீட்டில் இல்லையா?
என்னத்தம்மா சொல்றது, அங்க அவன் சண்டையை போட்டுக்கிட்டு வந்துட்டான். அவனை பத்தி தான் உனக்கே தெரியுமே, ஐயோ பேசி புட்டமே இப்படி ஆகி போச்சேன்னு சொல்லி சரியான வருத்தம். வீட்டுக்கே வர்றதுக்கு அம்புட்டு தயக்கப்பட்டுக்கிட்டு இருக்கான்.
ஏனே?
நீயும் வேற இல்ல, நீ இல்லாத இடத்துல அவன் இருப்பானா? அதுவும் இல்லாம ஒழுங்கா சாப்பிட்றதும் கிடையாது. நம்மளா போய் வலுக்கட்டாயமா கூட்டிட்டு வந்து சாப்பிட வச்சாதான். அதுவும் இருடானா இல்ல நான் தோட்டத்துல இருந்துக்கிறேன் அப்படி இப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நம்மளா கம்பல் பண்ணி கூட்டிட்டு வந்தாதான் வீட்டுல வந்து இருக்கிறது.
அண்ணே, அவர் என்ன பாரு அண்ணே.
ஏம்மா இப்ப கூட புரியலையா? உன் மேல இருக்க அன்புனாலதான் அவன் வீட்டு பக்கமே வராம சுத்திக்கிட்டு இருக்கான். வீட்டுக்கு வந்தா உன் ஞாபகம் வரும்னு. புரியுதா புரியலையா?
அண்ணே நான் வேணும்னு எதுவுமே பண்ணலண்ணே. அந்த நேரத்தில் எனக்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியலண்ணே. நானும் ஒரு குழந்தைக்கு இப்போ அம்மா ஆக போகிறேன். அந்த குழந்தை ரத்தத்தை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு என்ன சொல்கிறதுனே ஒன்றும் புரியலண்ணே. பூமாரியை பார்க்குறதா இல்லை அண்ணன் பிள்ளைய பார்க்குறதா, ரெண்டுக்குமே நான் தானே அத்தை.
சரிம்மா சரிம்மா, இப்ப என்ன ஆச்சு? ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல, பாத்துக்கலாம் சரியா? அவனை கூட்டிட்டு வரேன், நீங்க உள்ள போங்க.
சரிங்கண்ணே.
மடி வாமா, பைய கொடு.
வீட்டில் உள்ளவங்கள ஏதாவது ஒன்று சொல்லுவாங்களாப்பா?
நான் வரேன் இல்லம்மா, வா.
அண்ணி என்ன அண்ணி வரவே மாட்டீங்களோ நினச்சி பயந்து போயிட்டோம் தெரியுமா நாங்கெல்லாம். அப்படி எப்படி உங்களையெல்லாம் பார்க்காம நான் இருப்பேன்னு நீ நினைக்கிறேன்? அப்பா இப்போதாம்மா நிம்மதியா இருக்கு. ஏதோ ஒரு குறை இருக்கே இருக்கேன்னு நினைச்சேன். நீ வந்ததுக்கு அப்புறம் தான் மனசுக்கு நிறைவா இருக்கு. இந்த விஷயம் சந்தோஷத்துக்கு தெரியுமா என்னன்னு தெரியலையே.
Rupees 40 received on PhonePe.
சாமி தம்பி தான் கூட்டிட்டு வந்தாரு. இந்தா போய் மாப்பிள்ளைய கூட்டிட்டு வரேன்னு போயிருக்காரு.
அப்படியா? நீங்க வரீங்கன்னு எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை இந்த பையன். இல்லம்மா, திடுதிப்புன்னு தான் நாங்கள் வந்தோம். பஸ் ஸ்டாண்டில் வச்சு தான் அண்ணனை பார்த்தோம். அப்புறம் தான் அண்ணன் கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு இந்த அவரை கூட்டிகிட்டு வரேன்ட்டு போயிருக்காரு. கடைசி முழுக்கவ வரமாட்டா, இவங்கள நம்ம காலடியிலேயே அடிமையாக்கி வச்சுக்கலான்னு பார்த்தேன். என் ஆசையில குழி தோண்டி புதைக்கணும்னே வந்து நிற்கிறாளே. இப்போ என்ன பண்ண ஏது பண்ண? ஏமா ஊரில் தான் இருக்கேன்னு எனக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா? எனக்கும் அங்கிட்டு நான் வராதனால தெரியவும் இல்லை. நீ அங்கே தான் இருக்கேன்னு இவங்க வந்தோடனே தான் சொன்னாங்க. இல்லைம்மா வேணும்லாம் சொல்லாமல்ல, எங்கேயும் போகல, வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டோம். குழந்தை நல்லா இருக்காமா? ஆ பாப்பா நல்லா இருக்காமா. அப்பாடி அப்பா, எப்படியோ அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஒன்று கிடக்க ஒன்று ஆயிருந்தா என்ன பண்ணுறது? அப்பா சாமி, இப்போதான் நிம்மதியாக இருக்கு.
எல்லாம் நல்லபடியா நடந்துகிட்டே இருக்குன்னு நினைச்சோம்மா. திருதுப்புன்னு இப்படி ஆகும்னு நினைச்சு பார்க்கல. சரி விடுங்க, ஏதோ கண்ணு பட்ட மாதிரி ஆயிப்போச்சு. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏத்த மாதிரியே நல்லா பட்டு போச்சு போங்க.
நம்மள அமைதியாக இருக்கக்கூடாது, ஏதாவது சீனை போடுவோம். மருமவளே வாமா வாமா, இப்போதாம்மா மனசுக்கு நிறைவா இருக்குது. என்னடா இது, சொன்னோன்னே மூணு பேரும் அட்டன் டைம்ல திரும்பி பார்க்குறாளுங்க. ஐயோ, இன்ன வரைக்கும் பேசுனதெல்லாம் கோத்து விட்டுருவாளுகளோ. ஆ சரி, நம்மளே நடிப்பு போட்ட வேண்டித்தான். மருமவளே, எனக்கு இன்ன வரைக்கும் வருத்தமாயி போச்சுமா. எனக்கு மனசுக்கே தாங்கல. நீ வரல நோனையும் சந்தோஷம் உன்னை எப்படி தங்க தங்கமா தாங்குனா, அப்படியாப்பட்ட பையனை விட்டுவிட்டு எப்படி இருக்கணும்னு உனக்கு தோணுச்சு? ஏண்டி உலக நாயகனையே தோத்து போடுவடி, என்ன நடிப்பு போடுறா. இன்ன வரைக்கும் எப்படியெல்லாம் பேசுனா இப்போ எப்படி பேசுறா பாரு. இந்த பொழப்புக்கு கடைசி காலத்துல சீ பிடிச்சிதான் சாவ போற பாரு. சரி சரி, எங்க கிட்ட பேசுனது போதும். உள்ள ஒருத்தி உனக்காக காத்துக்கிட்டு இருக்காமா, போய் முதல்ல அவளை பாரு.
பூமாரி.
அண்ணி, அண்ணி, என் மேல கோவமா அண்ணி? அதான் நீங்க என்ன பார்க்கவே வரலையா அண்ணி?
அப்பெல்லாம் ஒன்றும் இல்லடா. உன்னை மேலே கோவம் இருந்தா நான் இப்போ இங்கே வந்திருப்பேனா?
மன்னிச்சிருங்க அண்ணி, நான் வேணும்னு பாப்பாவை போடல அண்ணி. எனக்கு வெயிட் தூக்க முடியல அண்ணி, அதான் அண்ணி கீழே போட்டுட்டேன்.
உனக்கு தூக்க முடியலன்னா பக்கத்தில் தானே நாங்கள் எல்லாரும் நின்னோம், யாரையாவது கூப்பிட்டுருக்கலாம்ல.
இல்ல அண்ணி, யாரு எனக்கு அந்த நேரத்துல எதுவுமே தோணல அண்ணி, தூக்கிட்டு தான் இருந்தேன். அப்புறமேட்டுக்கு எனக்கு ஸ்லிப் ஆயிருச்சு, அதுதான் கீழே இதாயிட்டு. வேணும்னு இல்லை நான் பண்ணல அண்ணி, சத்தியமா நான் வேணும்னு பண்ணல அண்ணி, உங்க மேல சத்தியமா நான் பண்ணல அண்ணி.
சரி சரிடா, ஒன்றும் இல்லை.
பாப்பா குட்டி நல்லா இருக்கா அண்ணி?
இப்போ நல்லா இருக்கா. அண்ணன் உன் வயிற்றுல ரொம்ப மிதிச்சிட்டாரா?
வலி உயிர் போணுச்சு அண்ணி, நச்சு நச்சுன்னு மிதிச்சிட்டாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு அண்ணி, எனக்கு மயக்கெல்லாம் வந்துருச்சு அண்ணி.
அண்ணனுக்காக என்ன மன்னிச்சிரு.
நான் பண்ணினது தப்புனால தானே அவர் அடிச்சாரு. பரவாயில்ல அண்ணி.
இந்த வயசுல இவ்வளோ அடக்கமா இருக்க, ஆனால் என் அண்ணனுக்கு அது புரிய மாட்டேங்குது. இந்த குடும்ப நாளே வெறுக்கிறார்.
இந்த நேரத்தில் நீங்க என் கூடயே இருப்பீங்கன்னு ஆசைப்பட்டேன் அண்ணி. அன்னைக்கு தண்ணி ஊத்தும் போதெல்லாம் நீங்க வந்துருவீங்கன்னு சொன்னாங்க, ஆனா நீங்க வரவே இல்லை.
இல்லடா, பாப்பாவுக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தானே வரணும். அப்படியே விட்டுட்டு வர முடியாதுல்ல.
சாப்பிட்டீங்களா அண்ணி? இன்னைக்கு அத்தை எனக்கு சாப்பாடெல்லாம் ஆக்கி போட்டாங்க. இங்க பாத்தீங்களா, புது தாவணி எல்லாம் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க.
அப்படியா? ரொம்ப அழகா இருக்கடா. இப்படி உன்னை தாவணி கட்டி பார்க்கும்போது ஏதோ பெரிய புள்ள மாதிரி இருக்க.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா அண்ணி?
ஆமாண்டா தங்கம்.
நான் உங்களை நினைச்சு அழுதுகிட்டே இருந்துச்சு.
ரொம்ப அழுதாரா?
ஆமா, ரொம்ப அழுதாங்க. அது மட்டும் இல்லாம நாம தான் தப்பு பண்ணிட்டேன், அப்படி நான் பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு பேசுனுச்சு.
அண்ணன் ஒழுங்கா வீட்டுக்கு வர்றது இல்லையா?
இல்ல நீ வீட்டுக்கு ஒழுங்காவே வர்றதில்ல, சாப்பிட்றதுமே இல்லை. உங்களை நினைச்சு நினைச்சு சோகமாவே இருக்கும்.
கடவுள் வரங்கள் தரும் பல கதை கேட்டேன், அவனே வரமாய் வருவதை இங்கு பார்த்தேன். வேறு என்ன வேண்டும் வாழ்வில்.
ஏன் மச்சான், உன்னை அங்கெல்லாம் நான் தேடிக்கிட்டு இருந்தா இங்க மோரியில வந்து என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? இல்ல சாமி, தோட்டத்துல வேலை முடிஞ்சது, அப்படியே வந்துட்டு இருந்தேனா ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரி இருந்துச்சு, அதான் உட்காந்துட்டேன். தலை மட்டுமா சுத்தம், இன்னும் வேற எல்லாமே தான் சுத்தம். ஒழுங்கா சாப்பிடு சாப்பிடுன்னு சொன்னா கேக்குறியா? சாப்பிடுறது இல்லாம வெறும் வயித்துல காய போட்டுக்கிட்டு பேசுறான் பாரு பேச்சு. வாடா எந்திரிச்சு. இல்ல சாமி. என்ன இல்ல சாமி? நல்ல சாமி, இங்க வா, வண்டியில ஏறு, வீட்டுக்கு போவோம். இல்ல சாமி, எனக்கு வீட்டுக்கு வர்றதுக்கே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. நீ போ, நான் இருந்துக்கிறேன். ஏறு, ஒழுங்கா நீ வண்டியில ஏறு, இல்லையா உன்னை படுக்க போட்டு வண்டி ஓ மேல ஏறும். வண்டியில ஏறுடா. சாமி, இப்ப நீ ஏற போறியா இல்லையா?
போமா, சொன்னா கேட்கவா போற? போ. கொண்டாடி பசிக்குது.
ஆமா, உயிர் போகும். இந்தாயா சாப்பிடு.
இங்க நான் இருக்கேன், இங்க கொடுக்காம அங்க போய் கொடுத்துட்டு தான் இங்க வருவேன்.
அனிதா, உனக்கு தானே விடு, சேலையை விடு. இப்படி பண்ணிட்டு இருந்தேன்னு அடி வாங்கிருவ சொல்லிட்டேன். இந்தா நல்லா சாப்பிடு.
ஒரு வா சோறு சாப்பிடறதும் போதும் எம்புட்டு கஷ்டமா இருக்கு.
அப்பா பாப்பா பாப்பா, சாப்பிடுங்க ரெண்டு பேரும். சோறு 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 சோறுன்னு ஒரு இடத்துல போய் ஒரு நிமிஷம் நிக்க முடியுது.
ஏ அனிதா, முதல்ல தான் ஒரு பாக்கெட் சிப்ஸ் முழுங்கிட்டு இருக்கிற. நான் ஒரு ரூபா கூட சாப்பிடாம உட்காந்துருக்கேன். கம்முன்னு கடுப்பேத்தாம ஓடி போயிரு.
யோ, சின்ன பிள்ளை கணக்கா எம்பிட்டு வருது, கொஞ்சம் போயா.
நான் மட்டும்.
ஒரு நாய்க்கு இருக்கிற இது கூட உனக்கு இல்ல போ.
ஐயோ ஏண்டி இந்த நாயை புடிச்சு போய் வெளியே கட்டடி, மனுஷன் நிம்மதியா சாப்பிட விட மாட்டேங்குது.
கொஞ்சோண்டு போடு, தூக்கி போட்டா என்ன குறைஞ்சா போயிட போற.
இந்த கச்சட்டி வேணாம் திங்கிறான், அவன் கிட்ட போவாத, என்கிட்டயே வா. இந்தா சாப்பிடு, மறுபடியும் வந்து கேட்க கூடாதுன்னு சொல்லிவிட்டேன். கேட்டா வெளுத்து கட்டி போடுவேன்.
ஏய் இங்க வா, இங்க வா அனிதா.
ஏண்டி இந்த நாய் சரியான நாய்டி. இந்த பையன் ஆடுறது பாடுறது எல்லாம் இவன் கூட. ஆனா இந்த திங்க வர்றது நேரம் மட்டும் நம்ம கிட்ட வருதுடி. இதுக்கு சரியான கொழுப்பு இருக்குடி, கொழுப்பு இருக்கு.
என்னோட நோய் எப்படித்தான் இருக்கும்?
ஒரு நாள்ல ஒரு நாள் இதை புடிச்சிட்டு போய் வெளியே விட்டுவிட்டு வரப்போறேன். அப்ப தெரியும் நான் யாரு என்னன்னு.
யோ வாய முட்டு சாப்பியா, சும்மா நொய்யு நொய்யு நொய்யின்னு இருக்காம.
புருஷனு ஒரு பயம் இல்லாம போச்சு. இருக்கட்டும் இருக்கட்டும், பாத்துக்கிறேன்.
யோ, இந்நேரத்துக்கு நமக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்திருந்தா நம்ம பொம்பளை பிள்ளைக்கும் இந்த மாதிரிலாம் சீர் செஞ்சிருப்போம் இல்லையா?
ஆடி போடி இவளே, இப்பெல்லாம் வரதட்சணை குடும்பம் அந்த குடும்பம் இந்த குடும்பம்னு பிள்ளைங்க எல்லாம் போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இதுல வேற புள்ளைய கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வளர்த்து புள்ளைய கொண்டு போய் பணம் கையில் கொடுக்க சொல்றியா?
யோ, என்னதான் இருந்தாலும் எல்லாரும் அப்படியே இருக்க போறாங்க. இருந்தாலும் ஆசையா இருக்கியா, ஒரு பொம்பளை பிள்ளை நமக்குன்னு இருந்திருந்தா எம்பிட்டு நல்லா இருந்திருக்கும்.
அவன் அவன் ஒன்ன வச்சுக்கிட்டே இங்க சமாளிக்க முடியுதுல. இதுல வேற பொம்பளை புள்ள வேணுமாம்ல. பொம்பளை புள்ள இருக்கிற இதை முதல்ல பாப்போம், அதுக்கப்புறம் மத்ததை பாப்போம்.
வாங்கிட்ட போய் சொல்கிறேன் பாரு. இந்நேரத்துக்கு பிள்ளைங்க இருந்திருந்தா அதுங்களுக்கு தலைச்சி விட்டு புது துணி போட்டு என் சேலை துணி அதுங்களுக்கு பாவாடை சட்டை தச்சு கொடுத்து எப்படி எப்படியெல்லாம் இருந்திருக்கலாம்.
இப்பயும் ஒன்னும் பிரச்சனை இல்ல. உன் சேலை துணியை கூடி கிழிச்சு இந்த இவனுக்கு கோமணத்தை கட்டி விடு, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
எம்மா
அந்த ஆள் கிடக்கிறது லூசு, நீ சாப்பிடுப்பா. முதல்ல இருந்ததுக்கு பூமாரி தாவணியெல்லாம் கட்டவும் பெரிய புள்ள கணக்கா அம்புட்டு அழகா இருக்கா.
அம்மா, அப்ப பூமாரி இன்னைக்கு பார்க்க போலாமாம்மா?
பாத்தியடி, பொம்பளை பிள்ளைங்கன்னு சொன்னா போதும் உன் பையனுக்கு 32 பல்லு ஈன்னு நல்லா தெரிய ஆரம்பிச்சிடும்.
யோ வாய முடியா ஃப்ரெண்டு.
ரெண்டு ஃப்ரெண்டுன்னு கடைசியில
வாய முட்டு சாப்பிடு, லூசு கணக்கா பேசிக்கிட்டு.
இந்த காலத்துல யார நம்ப முடியுது?
ம் என் வீட்டுக்கு பூமாரி வந்தாலும் நான் நல்லா தான் பார்த்துக்குவேன். என்ன பண்ணுறது, கடவுள் யார் யாருக்கு யார் யார் எழுதி வச்சிருக்காரோ அதுபடி தானே நடக்கும்.
வீட்டுக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சு விட சொல்லணும். கொஞ்சம் காசு தேத்தி விட்டு பாரு, எல்லா பக்கமும் பெயிண்ட் உறிஞ்சு போச்சு. இன்னத்துக்கும் அங்கங்க கச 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 கசன்னு கச்ச கச்ச கசன்னு இருக்குது. இந்த பொங்கலுக்காவது பெயிண்ட் அடிக்க முடியுமான்னு பார்க்கணும். ஏம்மா இங்கேதாம்மா நிக்கிறாங்க, போமா போய் பேசு.
ஏண்டி என்ன போய் பேச சொல்ற? அவங்க என்ன பேசுவாங்கன்னு வேற தெரியலையேடி.
போமா போய் பேசுமா, நான் உள்ள இருக்கேன்.
நீ நான் மட்டும் எப்படி பேசுவேன்? உன் மாமியாரை பார்த்தா எனக்கே அம்புட்டு பயம். இதுல என்னை மட்டும் தனியா கோத்து விட்டு போலான்னு பாக்குறியா?
ஏம்மா பேசுமா.
அடி பாவி, ஐயோ இந்த அம்மா கிட்ட பேசுறதுனாலே பயமா இருக்குமே. சம்மந்தி
வாங்க வாங்க உட்காருங்க. சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேங்க சம்மந்தி, புள்ள போட்டு கொடுத்தா.
மணி ஆயிடுச்சு, பஸ் கடைசி பஸ் வேற வரப்போகுது.
இதுவே நம்ம வீடா இருந்துச்சுன்னா நம்ம அம்மா வந்து இருந்துட்டு போவோம். மாமியார் வீட்டுக்கு வந்தா இப்படித்தான் வந்தது வராததுமா பஸ் வந்துச்சு கிளம்புங்கன்னு வாங்க. ஆ கிளம்பணும் சம்மந்தி. ஒரு முக்கியமான விஷயங்க.
என்னங்க?
சம்மந்தி, பச்சை உடம்புக்காரி புள்ள, இந்த மாதிரி நேரத்தில் பொண்ணுங்க அம்மா வீட்டில் இருந்தால் கொஞ்சம் உடம்பு தேத்துறதுக்கு நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் ஆப்ரேஷன் பண்ண உடம்பு வேற, குனிஞ்சு நிமிந்தெல்லாம் வேலை வெட்டி பார்க்கக்கூடாது. அதான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு 6 மாதம் கழிச்சு கூட்டிகிட்டு வந்து விடலான்னு.
ஏன் இங்கெல்லாம் ஆளுங்களே இல்லையா? ஏன் நாங்கெல்லாம் பார்க்கவே மாட்டோமா?
நீங்கள் பார்த்தா எதுக்கு நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்றேன்? ஐயோ சம்மந்தி, நீங்கள் நல்லா பார்த்துக்கிறீங்க, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இந்த வயசான காலத்தில் உங்களுக்கு எதுக்குங்க சிரமம்? அங்கே நான் கூட்டிகிட்டு போனேன்னா அங்கே நான் பார்த்துப்பேன். அதான்.
ஆமா ஆமா, நீங்க பாத்து கிழிச்ச லட்சணம் தான் ஊர் உலகத்துக்கே தெரியுமே. புள்ளத்தாச்சி புள்ளைய விட்டுப்புட்டு வேலை தான் முக்கியம்னு காசுக்கோசரம் வேலைக்கு போயிட்டு அங்க வாசல்ல வலிக்கு விழுந்து கிடந்தாலே அந்த அளவுக்கு நீங்க அழகா பாத்துப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா?
சம்மந்தி, அப்போ ஏதோ நடந்து போச்சுங்க. அதுக்குன்னு இப்பயும் அப்படியே இருப்போம்னு நினச்சா அது தப்பு இல்லைங்களா? நல்லா பார்த்து போன்றனால தான் சொல்கிறேன். பிள்ளைய கூட்டிகிட்டு போயிட்டேன்னா அங்கே வேலைக்கா போக போகிறேன், வீட்டில் இருந்தானே பார்த்துக்க போகிறேன்.
இல்லைங்க, அங்க காடு மேடுன்னு அது நமக்கு சரிப்பட்டு வராது. இங்கன்னா ஏதாவது ஒண்ணுன்னா அக்கம் பக்கத்துல ஆள் இருக்கு, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரதுக்கு. அங்க என்ன அப்படியா இருக்கு? அங்க அவ பாட்டுக்கு படுத்து கிடக்குறா, யாருமே கூப்பிட்டு கூட வரல. அந்த இடத்துக்கெல்லாம் அனுப்பி ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா என்ன பண்றது? அதனால இங்கேயே இருக்கட்டுங்க.
இல்லைங்க சம்மந்தி.
7ஆம் மாசம் வளகாப்பு போட்டு கூட்டிட்டு போனீங்க. அதுக்கப்புறமா ஒரு மாசம் இங்க அங்கதான் இருந்தா 4 மாசம் இருந்தது பத்தாதா? இன்னும் வேற கூட்டிட்டு போய் வச்சுக்கணுமா? புருஷங்காரன் இங்க இருக்கேன், பொண்டாட்டி அங்கதானே இருக்கணும்.
அப்படி சொல்லலைங்க.
எங்களுக்கு எங்க பேரை எங்கிட்ட விடுறதுக்கு இல்ல. அது மட்டும் இல்லாம இத்தனை நாள் வரைக்கும் அங்க இருந்துட்டா இனிமே இந்த வீட்டுல தான் இருந்தாகணும். சும்மா இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. எனக்கு பண்ற பாவத்துக்களும் வந்து சேரும்.
அம்மா.
வாடாப்பா, உங்க அத்தை என்னமோ பொண்டாட்டியும் புள்ளையும் அங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்றாங்க. என்ன என்ன சங்கதி?
நான் எதுவும் சொல்லலையேம்மா, நீ உங்ககிட்ட கேட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டேன்.
இங்க பாருடா, இருக்கிற வரைக்கும் இருந்தாச்சு, இனிமே இதுதான் புகுந்த வீடு, இங்கதான் இருந்தாகணும். என்ன அங்க போய் ஏன் நாங்களே 2 பிள்ளைய பெத்து வளர்க்கலையா? இங்கதான் இத்தனை பேர் இருக்காரு. உங்க அப்பா இருக்காரு, நான் இருக்கேன், நீ இருக்க. ஏன் புள்ள அழுத தூக்க மாட்டோமா? இல்ல வச்சு பார்க்க மாட்டோமாமா? இவங்க கூட்டிட்டு போறேன் கூட்டிட்டு போறேன்னு இருக்காங்க.
அடுத்த வாரம் வேலை எதுவும் இல்லை, அப்ப வேணா வந்துட்டு வரோம்.
அப்புறம் என்னங்க, அதான் அவங்க வந்துட்டு வரேன்றாங்கல்ல.
ஆ சரிங்க சம்மந்தி. ஆ உங்கள் விருப்பம். ஆ அடுத்த வாரம் வந்துட்டு வரட்டுங்க. ஆ.
அண்ணே, நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்கா தெரியுமா?
உமா ஓடிரு.
என்னங்க அண்ணங்கிட்ட சொல்லணும்ல.
அதெல்லாம் சொல்லிக்கலாம், முதல்ல எல்லாரும் வெளியே வாங்க.
வெளியே வா. எங்கடா வெளியே வரணும்?
அதெல்லாம் யாரும் எதுவும் பேசக்கூடாது, எல்லாரும் வெளியே வாங்க.
சந்தோஷ், நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்கா தெரியுமா? உன்னுடைய
ஊர்வாய மூடுனாலும் உங்க வாய மூட முடியாது போல இருக்கே. வாங்க வெளியே.
பெரிய இவன் இந்த ஒண்ணும் இல்லாத வீட்டுக்கு இவ்வளவு அலப்பற.
உள்ள இரு மச்சான், இந்த வந்துடுறேன். ஏய், பசிக்கிறன்றவன சாப்பாடு கொடுக்குறேன்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு வந்துட்டு இப்ப என்னடா இப்படி பேசுற? அதெல்லாம் சோறு கொடுக்க இன்னொருத்தவங்க இருக்காங்க, நாங்க வெளியே போறோம், நீ உள்ள சாப்பிடு.
சந்தோஷ், உள்ள யார் தெரியுமா வந்திருக்கா?
சாவு ஊர்வலம் ரெடியா இருக்கு, வரீங்களா எப்படி? ஏய் ஏய், இப்ப எதுக்குடா கதவை சாத்துறீங்க? எல்லாம் ஒரு காரணமா தான். சப்பா டேய், கதவை தொறடா.
கதவை ஓபன் பண்ணணுமா? அவளோட பேசும்போது அது போல வார்த்தை ஏது, உன் தூரமும் என் தூரமும் கண்கள் காணுமே.
மகா, நிஜமா நீதான் வந்துட்டியா மகா?
வராம எப்படிங்க இருப்பேன்? உங்களை விட்டுட்டு என்னால் மட்டும் எப்படி இருக்க முடியும்?
சத்தியமா சொல்றேன் மகா, நீ இல்லாத எந்த நாள் நடப்பன மாதிரி தான் இருந்தேன் தெரியுமா?
நான் மட்டும் என்ன, நானும் அப்படிதான் இருந்தேன்.
என்ன உடம்பெல்லாம் இழைச்சிருக்கு, நேர நேரத்துக்கு சாப்பிடுறியா என்ன?
நீங்க பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டீங்க. என்னோட சூழ்நிலையை புரிஞ்சுக்காம. உங்களை விட்டுட்டு நான் எப்படிங்க சாப்பிடுவேன்? என்ன இவ்வளோ தூரம் கேட்குறீங்க? உங்க உடம்பு இழைச்சிதான் இருக்கு, நீங்க சாப்பிடலையா?
எங்க சாப்பிட்டியா என்ன பண்றேன்னு தெரியாம நான் மட்டும் எப்படி சாப்பிடுவேன்?
அன்னைக்கு மட்டும் ஃபோன்ல உங்க பொண்ணுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைன்னு சொன்னீங்க. பேசாட்டுக்கு நான் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கட்டுமா?
பொழைச்சிடுவேன்.
ஆமா, தொலைக்கிறதுக்கு தானே இருந்தீங்க.
சாரி மகா, இதெல்லாம் நடக்கும்னு சத்தியமா நான் நினைச்சே பார்க்கல. ஆனா உன்னை விட்டுட்டு வந்தோனையும் உயிரே இல்லாத மாதிரி தான் ஒரு ஜட மாதிரி இருந்தேன்.
நீங்க பாட்டுக்கு திடுதிப்புன்னு கிளம்பி வந்துட்டீங்கங்க. என்னை பத்தி கொஞ்சம் கூட நீங்க யோசிக்கலல்ல. இந்த பக்கம் அம்மா குடும்பத்தை பார்க்கவா, இங்க நம்ம குடும்பத்தை பார்க்கவான்னு.
சரி விடு மகா, எல்லாம் நடக்கணும்னு இருக்கு, அதான் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு.
என் மேல எதுவும் உங்களுக்கு கோவமாங்க?
உன் மேல நான் போய் கோவப்படுவேனா? ஏதோ அவங்க பேசின பேச்சு சரியில்லை, அதான் உன் மேலேயும் கோவப்பட வேண்டியதா போயிடுச்சு.
எல்லார் வீட்லேயும் அம்மா பிள்ளைங்களுக்கு நல்லது நினைப்பாங்க. ஆனால் என் அம்மா மட்டும் ஏன் தான் இப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியலங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் தாங்க, இனிமே என்னை விட்டுட்டு மட்டும் போயிடாதீங்கங்க. உங்களை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாதுங்க.
எனக்கு மட்டும் எப்படி இருக்கும்? உன்னை விட்டுட்டு நான் மட்டும் என்ன சந்தோஷமா இருக்கேன்னு நினைக்கிறியா?
ஏங்க, நம்மளுக்குள்ள இனி எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்க. எந்த சொந்தம் பந்தம்னு யாரும் வேண்டாங்க.
யாராவது மூணாவது மனுஷங்க நமக்குள்ள வர்றதுனால தானேங்க பிரச்சனை.
யார் என்ன சொன்னாலும் நம்ம முடிவுல நம்ம தெளிவா இருந்தா யார் மகா நம்ம வாழ்க்கையில வரப்போறா?
என் அம்மா உங்களை ரொம்ப திட்டிட்டாங்கன்னு எனக்கு தெரியுதுங்க. என் அம்மா அப்படிதான் வாய்க்கு வந்தபடி பேசிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் மனசுல ஒன்றும் வச்சுக்க மாட்டாங்க.
நான் அம்மா அப்பா இல்லாதவன் மகா. சின்ன வயசுல இருந்து அம்மா அப்பான்னு யாரும் இல்ல. பெரியம்மாவும் பெரியப்பாவையும் தான் அம்மா அப்பாவா நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்களே என்னை எவ்வளவோ கஷ்டப்படுத்தியிருக்காங்க தான், இல்லைன்னு சொல்லல. அந்த மாதிரி தான் நான் நினைச்சிட்டு போறேன். ஆனா என்ன பூ மாதிரி அடிச்சோன்னே தான் ஒரு மாதிரி சங்கடமா போச்சு. மற்றபடி எனக்கு வேற எந்த கோவமும் இல்லை மகா.
என்னை விட்டுட்டு மட்டும் என்னைக்கு போயிடாதீங்கங்க. உங்களை விட்டுட்டு என்னால் இருக்கவே முடியாது. தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுகமே. வெளியே யாரோ கதவு தட்டுறாங்க.
டே மச்சான், ரொம்ப அன்பு மலைய பொழியாதீங்கடா. குடிசைக்குள்ள பூ மாதிரி இருக்கா, அப்புறம் ரொம்ப சையா போயிரும். மண்டையில இருக்க கொண்டைய மறந்து நாங்க தான் வெளியே வந்துட்டோம். நீங்கள் அப்படி இருந்துடாதீங்கடா. டேய் போடா போடா, எங்களுக்கு தெரியும்டா.
சாப்பாடு போட்டு வரேன், சாப்பிட்றீங்களா?
சரி மகா. பூமாரி எதுவும் கேட்டுச்சாமா?
அண்ணே எனக்கு காதே கேட்காதுனே.